நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஏதோ கழிவு நீர் அல்ல. சுதந்திர இந்தியாவின் ஒரு பகுதியிலே, ஒரு ஊராட்சி பகுதியிலே பொதுமக்கள் குடிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய தண்ணீரைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். 50 ஆண்டு காலமாக இந்த மக்கள் வாழ்வதற்கான அடிப்படை குடிதண்ணீர் வசதி கூட இன்றி மிக மோசமான நிலையிலே தள்ளப்பட்ட வெக்கி தலகுனியக்கூடிய 21ஆம் நூற்றாண்டை கடந்து சென்றிருக்கிறோம், சாதனைகள் பல படைத்து கொண்டிருக்கிறோம் என்று கூறிக்கொள்ளும் இந்திய தேசத்தின் வஞ்சிக்கப்பட்ட ஒரு பகுதிதான் இந்த பகுதி திருப்பாலைக்குடி. அந்த மக்கள் இந்த தண்ணீரை தான் தினந்தோறும் அள்ளிச் சென்று இதை தெளிய வைத்து குடிதண்ணீராக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த தண்ணீரை குடித்துதான் இந்த பகுதி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 20,000 பேருக்கு மேற்பட்ட மக்கள் இந்த பகுதியில் இந்த தண்ணீரைத்தான் நம்பி வாழ வேண்டியிருக்கிறது. நாய் குடிக்கக்கூடிய இந்த தண்ணீர் இந்த மக்களுடைய பயன்பாட்டுக்கு, இந்த மக்களுடைய தேவைகளுக்கு பயன்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாய்களை விட மோசமான ஒரு பிறவிகளாக இந்த பகுதி மக்கள் ஆட்சியாளர்களால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது வருத்தமான செய்தியாகும்.
மரியாதைக்குரிய ஆட்சியாளர்கள் மற்றும் அரசு துறை அதிகாரிகளுக்கு அன்பு கூர்ந்து கேட்டுக்கொள்வது என்னவென்றால், ராமநாதபுரம் மாவட்ட தலைநகரம், இந்த தலைநகரத்தின் அருகிலே இருக்கக்கூடிய தேவிப்பட்டினம், திருப்பாலக்குடி, தொண்டி, ஆர்எஸ் மங்கலம் போன்ற பேரூராட்சி, சிறப்பு நிலை பேரூராட்சிகள், இதில் இன்றைக்கு அனைத்து பேரூராட்சிகளிலும் ஓரளவு குடிதண்ணீர் பிரச்சனை தீர்த்து வைக்கப்பட்ட நிலையில் 50 ஆண்டு காலமாக திருப்பாலக்குடியில் மட்டும் அந்த மக்களுக்கு என்னவோ தெரியவில்லை, சாபக்கேடு போல இன்றைக்கு 50 ஆண்டு காலமாக தொடர்ந்து அந்த மக்கள் இந்த குடிதண்ணீர் பிரச்சனைக்காக குடந்தூக்கி பல மைல்கள் நடந்து செல்லக்கூடிய அவல நிலையிலே அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நாம் இன்றைக்கு இந்தியாவிலே 21ஆம் நூற்றாண்டை கடந்து நாங்கள் சாதித்து கொண்டிருக்கிறோம். பல்வேறு துறைகளிலே இந்தியா சாதனை படைத்து கொண்டிருக்கிறது என்கிறோம். இந்த நாட்டிலே வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அடிப்படை வசதிகள் நிவர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது என்கிறோம். ஆனால் ஒரு தலைநகரம் ராமநாதபுரத்திற்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு ECR சாலையிலே, மெயின் சாலையிலே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வழித்தடங்களில் இருக்கக்கூடிய ஒரு திருப்பாலக்குடி என்ற ஒரு ஊர் இன்றைக்கு வரை ஆட்சியாளர்களால் கண்டுகொள்ளப்படாமல் இருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு பரிதாபமான ஒரு சூழ்நிலை. அந்த ஊருடைய இன்றைக்கு நிலை எப்படி என்றால், எந்த ஊருக்கு வேண்டாலும் பொண்ணு கொடுக்கலாம், ஆனா திருப்பாலக்குடியில மட்டும் பொண்ணு கொடுத்துறாதியப்பா, தண்ணி குடம் தூக்கியே அந்த புள்ள செத்து போயிடும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அந்த ஊருக்கு ஒரு பெயரை வந்து களங்கத்தை சென்ற ஆட்சியாளர்களும் சரி, முந்தைய ஆட்சியாளர்களும் சரி தொடர்ந்து அந்த மக்களை கண்டுகொள்ளாம இருந்ததின் காரணமாக இப்படி ஒரு அவல நிலையை ஏற்படுத்தி இருக்கிறார். இந்த பகுதியிலே தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயித்திருக்கிறது. பெரும்பான்மையாக இந்த பகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஜெயித்து வந்திருக்கிறது. ஏனென்றால் அவர்களுடைய வார்த்தை ஜாலங்களிலே மயங்கி இந்த மக்கள் ஈஸியாக ஏமாந்து ஓட்டு போடக்கூடிய மக்களாக இருந்ததினால் இன்றைக்கு 50 ஆண்டு காலமாக இந்த பகுதியிலே இந்த மக்கள் அடிப்படை உரிமையை இழந்து வாழக்கூடிய ஒரு பரிதாபமான சூழ்நிலையை நிலவி கொண்டிருக்கிறது. மாண்புமிகு கண்ணியத்திற்குரிய முதலமைச்சர் அவர்கள் அவர்களுடைய பார்வைக்கு இந்த வீடியோ தொகுப்பு செல்லுமையானால் கனிவு கூர்ந்து இந்த மக்களுடைய பரிதாபமான இந்த நிலையை கருத்தில் கொண்டு அந்த மக்களுக்கு போர்க்கால அடிப்படையிலே அந்த மக்களுக்கான இந்த குடிதண்ணீர் பிரச்சனை எந்த அளவுக்கு என்றால் 3 மாதத்துக்கு ஒரு முறை அந்த பைப்பிலே துரு கலந்த குடிதண்ணீர் வரக்கூடிய 3 மாதத்திற்கு ஒரு முறை தண்ணீர் வரும், 2 குடம் தண்ணீர் வரும் ஒரு குடும்பத்திற்கு என்று பரிதாப நிலைதான் இங்கே இந்த ஊரிலே நிலவி கொண்டிருக்கிறது.
நீங்கள் நேரடியாக மெயின் ஈசிஆர் சாலையிலே வந்தாலே அந்த ஊரை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஏராளமான பெண்கள், பெண்மக்கள் குடங்களை சுமந்து அந்த காய்ந்து போன அந்த கம்மாயிலே, குடிதண்ணீர் கம்மாயிலே குடங்களை சுமந்து சிறு சிறு குழிகளாக ஊற்றெடுத்து அதிலே இருக்கக்கூடிய மங்கிய கலங்கள் தண்ணீரை எடுத்துக்கொண்டு தேற்றாங்கொட்டை போட்டு தேற்றி இன்றைக்கு குடிக்கக்கூடிய தெளிய வைத்து அந்த தண்ணீரைத்தான் குடிக்க வேண்டும் என்ற சூழ்நிலைதான் இன்றைக்கு இந்தியாவிலே சுதந்திரத்திலே இருக்கக்கூடிய ஒரு பகுதியிலே சுதந்திர இந்தியாவிலே இன்றைக்கு நிலவி கொண்டிருக்கிறது. மனித நேயம் கொண்டு இந்த மக்களுக்கு நீங்கள் உதவிட வேண்டும் என்கிறேன். அன்பிற்கினிய இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய சகோதரர்களே, ஆட்சியாளர்களே, பொதுமக்களே, எல்லாத்துக்கும் மேலான மக்கள் சக்தியாக இருக்கக்கூடிய அனைத்து சமூக அன்பர்களே, நண்பர்களே, திருப்பாலக்குடி, பழக்கோட்டை, கம்மா குடியிருப்பு, மந்திரநாதர் கோயில், காந்தி நகர், மாரியம்மன் கோவில் தெரு, இது போன்ற இந்த திருப்பாலக்குடியை சுற்றி இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 6-7 கிராமங்கள் இந்த குடிதண்ணீர் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு பஞ்சத்திலே 50 ஆண்டு காலமாக இந்த மக்கள் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். 20,000 பேருக்கு மேல் வாழக்கூடிய இந்த ஊருக்கு அடிப்படை குடிதண்ணீர் கிடைக்காத, மற்ற வசதிகள், ரோடு வேண்டும், சாலை வேண்டும் என்பதெல்லாம் இந்த மக்களுக்கு கனவாக ஆகிவிட்டது. ஆனால் அடிப்படை குடிதண்ணீர் தந்தாலே எங்களுக்கு போதும் என்கின்ற ஒரு சூழ்நிலையிலே இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு கொண்டு, கருணை கொண்டு இந்த மக்கள் மீது ஆட்சியாளர்கள் சற்று கவனத்தை திருப்ப வேண்டும். இந்த மக்களுடைய 50 ஆண்டு கால சுதந்திரத்தில் நாட்டிலே அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய இந்த பகுதியை மீட்டு தர வேண்டும். இந்த மக்களுக்கு குடிநீர் வழங்க வேண்டும். அதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டும் என்று அன்புடன் பணிவுகொண்டு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அதுக்கப்புறம் எல்லாம் டேங்க் தண்ணியை தான் வந்து அடிக்கிறாப்புல தண்ணி. இந்த ஊரில் இங்கே தேவலேருந்து வந்து அள்ளிட்டு வருவாங்க. அங்கே உள்ளது அங்கே கிணத்துல தண்ணி ஊறனால இப்போ ஒரு குடம் வந்து 5 ரூபாய்க்கு வாங்க வேண்டிய நிலைமை இருக்குது. அது கூட தண்ணி கிடைக்குது இல்லை. மக்கள் அங்கிட்டும் இங்கிட்டும் குடத்தை வச்சுக்கிட்டு அலமோது ரொம்ப சங்கடமாக இருக்குது.
இந்த தண்ணி டேங்கெல்லாம் இருக்க பைப்புலேருந்து டெய்லி தண்ணி வருதா?
தண்ணி டேங்கெல்லாம் இருக்குது.
வரும். வந்தா 1 ஹவர் கழிச்சு 1 மணி நேரத்துக்கு விடுவாங்க தண்ணி. அது ஹாஃப் அன் அவர் தான் வரும் தண்ணி. அதுக்கப்புறம் ஒன்றும் ஓடாது.
அப்படின்னா தண்ணி வர்றதா இருந்தா எங்களுக்கு தண்ணி கஷ்டமே இல்லை. புள்ள குட்டி
குளத்திலே நாங்க தாவு பறிச்சு
12 1 மணி ஆகும் 2 குடம் தண்ணி எடுத்து போறோம். ஏன்னா மழை பெஞ்சாதானே பூமியில தண்ணி இருக்கும். மழையே பெய்யல, அப்புறம் எப்படி பூமியிலயும் தண்ணி இருக்கும்?
பைப்புல தண்ணி வர்றது இல்ல உங்கள்ட்ட.
தண்ணினா வந்து எந்த காலம் சரி அப்படி ரெகுலரா வந்தாலும் 1 மணி நேரம் ஒரு வீட்டுக்கு 2 குடம் தான் பிடிக்க முடியும். அந்த 2 குடம் வச்சு என்ன செய்ய முடியும்?
எத்தனை நாள் மாசத்துல? ஒரு மாசத்துல வருதா? டெய்லி வருதா? 2 குடத்துக்கு?
அப்படி கிடையாது. 3 மாசம் 4 மாசம் ஆயிரும். பைப்ல தண்ணி விடுறதுக்கு 3 மாசம் 4 மாசம் ஆயிரும். பழங்கோட்டையை பொறுத்தளவு தண்ணி வர்றதே கிடையாது.
திருப்பாலக்குடியை பொறுத்தவரை, திருப்பாலக்குடியை பொறுத்தவரை ஊரை சொல்லுங்க.
சரி, திருப்பாலையை பொறுத்த அளவுக்கு தண்ணி வர்றதே இப்பதான் 10 நாளா மழை பெஞ்சனாலதான் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாம இருக்கு. ஏதோ இந்த குண்டு குழியில கிடக்கிறத அள்ளிட்டு போற மாதிரி இருக்கு, இல்லைன்னா அதுவும் கிடையாது.
இது இந்த தண்ணியை எடுத்துக்கிட்டு போய் இந்த தண்ணியை எடுப்பா.
இந்த தண்ணியை எடுத்துட்டு போய் குடிக்கிறதுக்கா? குடிக்கிறது குடிப்போம், சோறாக்குவோம், தெளிய வச்சு குடிக்கிறது நல்ல தண்ணி ஊறணும்.
இந்த தண்ணியை தான் குடிக்கிறீங்க.
ஆமா, இந்த தண்ணியை தான் குடிக்கிறோம்.
பைப்ல தண்ணி எங்க வர்றது? காருக்கு தண்ணி வருது இல்ல.
சரி, நீங்க அமைச்சர்கள் கலெக்டர்களை எல்லாம் சந்திச்சு மனு கொடுத்தீங்களா இது சம்பந்தமா?
இது அம்மளுக்கு வந்து பொறுப்பு வந்து பிரசிடண்ட் தான்.
சரி, பிரசிடண்ட் கலெக்டரை பார்த்து வலியுறுத்துறதுக்கு நீங்க என்ன?
இல்ல, அவங்களும் இந்த ஊர்ல தானே இருக்கா, திருப்பாலக்குடியில தானே இருக்கா, அவங்களுக்குள்ள தானே நமக்கு. அவங்களுக்கு தெரியாதா இந்த ஊரு கஷ்டம்னு? அவங்களுக்கு தெரியாதா?
சரி, நீங்க அப்ப வந்து மேலதிகாரிகளை யாரையும் பார்க்கல இதுவரை?
இதுவரை நம்ம
ஊர் சார்புல நான் என்ன சொல்றேன், ஊர் சார்புல இந்த மாவட்டத்துடைய தலைவர் கலெக்டர்னு இருக்காரு.
அப்படியே சேர்ந்து
இந்த மாவட்டத்துடைய ஆட்சியாளர் அவருடைய நாலேஜுக்கோ அல்லது இந்த மாநிலத்தை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய நாலேஜுக்கோ இந்த ஊர் மக்கள் கொண்டு போயிருக்கிறீங்களா இதுவரை?
சும்மா
அதெல்லாம் ரொம்ப எது தேர்தல் வரையில எல்லாத்தையும் சொல்லத்தான் செய்வாங்க. தேர்தல் வர வர அந்த அரசாங்கம் தண்ணி ஊத்துவா, யூனியன் தண்ணி.